Hello friends, welcome to Mass Media. Mass Media ல நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்ல இருக்க தி சென்னை சில்க்ஸோட காட்டன் சாரி கலெக்ஷன்ஸ் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து வச்சிருக்கு. எல்லாமே லோ ரேஞ்ச் கலெக்ஷன்ஸ் தான். ஒன் பை ஒன்னா நம்ம வந்து பார்க்கலாம். இதுல என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்கு, என்னென்ன ரேட்ல இருக்கு, ரீசனபிளான ரேட்டா, இது எல்லாமே நம்ம ஒன் பை ஒன்னா பார்க்கலாங்க. கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு எல்லாத்தையுமே தெளிவா காட்டுறோம், பாருங்க. பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்க வந்து புக் பண்ணிக்கலாங்க. ரொம்ப சூப்பரா இருக்கும் இந்த கலெக்ஷன்ஸ். ஃபர்ஸ்ட் வந்து ஸ்கை ப்ளூ வித் வந்து பாத்தீங்கன்னா மெரூன் பார்டர்ல இருக்கிற saree six ninety five, three hundred ரேஞ்ச்லயுமே இருக்கு. அதுவும் காட்டுற டபுள் சைடு பார்டரு, பார்டர் கலர்ல தான் உங்களுக்கு கான்ட்ராஸ்டா வந்து பிளவுஸ் வருங்க. பல்லுல டசல்ஸோடய இருக்கும். அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். பாருங்க, பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது இதுல கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்க வந்து புக் பண்ணிக்கலாங்க. ரொம்ப சூப்பரா இருக்கும். கலெக்ஷன்ஸை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சூப்பரா இருக்கும்.
கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பரா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ட்ரெண்டிங்கா இருக்கும். அதாவது சாரீஸை பொறுத்த வரைக்கும் இப்ப சம்மர்துனால உங்களுக்கு வந்து காட்டன் தான் எல்லாருமே விரும்புறாங்க. ஸோ அதுல நம்ம வந்து இதெல்லாமே நல்ல ஒரு pure two hundred percent pure cotton. இதெல்லாம் பாருங்க, six ninety five, nine ninety ஃபைவுக்கு வித்த சாரீஸ் எல்லாம் இப்போ சிக்ஸ் நைன்டி ஃபைவ். இதெல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆஃபர் ரேட்ல தான் கொடுத்துட்டு இருக்காங்க. வாவ் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. டபுள் சைடு பார்டரோடய உங்களுக்கு வந்து வருதுங்க. அந்த பார்டர் கலர்ல உங்களுக்கு வந்து பிளவுஸ் வந்து வந்துரும். பல்லுல டசல்ஸோட இருக்குங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு, அழகா இருக்கு, செம்ம சூப்பரா இருக்குங்க. பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ். ஒவ்வொன்றும் உங்களுக்கு நான் வந்து காட்டுறேன். பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது இதுல கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ஆன்லைன் அவைலபிள் இருக்கு. Pink with green six ninety five, pink with green colour, double side border, பல்லுல டசல்ஸோட இருக்கிற கலெக்ஷன்ஸ் தான் இது. ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ். பார்டர் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு டார்க் கிரீன்ல வந்து கொடுத்துருக்காங்க. அழகா இருக்கு இது. சாரி ஃபுல்லாவே பிரிண்டட் டிசைன் வந்த மாதிரி உங்களுக்கு வந்து இருக்குங்க. ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ் தான் இது. பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்க எடுத்துக்கலாம். இந்த கலர் வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு பீட்ரூட் பிங்க் மாதிரி ரொம்ப அழகா இருந்தது. கான்ட்ராஸ்டா பார்டர் கொடுத்திருந்தது. அவ்வளவு ஒரு அழகு இந்த சாரிக்கு. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு லினன் காட்டன் ஃபேப்ரிக் மாதிரி த்ரீ நைன்டி ஃபைவுக்கு கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே ஆஃபர் ரேட் தான். எல்லாமே வித் பிளவுஸோட இருக்கிற கலெக்ஷன்ஸ். இதெல்லாம் பாருங்க, ஆனியன் பிங்க் பார்டர் வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு டார்க் பிங்க்ல வந்திருக்கு. பிரிண்டட் வந்து ஒயிட் பிரிண்ட்ல கொடுத்துருக்காங்க. நல்லா அழகா இருக்கு இந்த சாரி. இதெல்லாம் மடிப்பெடுத்து கட்டும்போது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாஃப்டா வரும். மடிப்பு ஷைனிங்காவும் இருக்கும். நீங்க கட்டுறதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளா இருக்குங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. அழகான கலெக்ஷன்ஸ் தான் இது. ஸோ இந்த மாதிரியான தொடர்ந்து நம்ம கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம பேஜை வந்து மறக்காம ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து வந்து ஒரு bottle green colour saree three seventy five, double side பார்டரோட இருக்கு. கிரீன் கலர்ல வந்து உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸ் தான்.
பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸ் நீங்க வந்து பாத்தீங்கன்னா புக் பண்ணிக்கோங்க. சூப்பரா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ். பாக்குறக்கே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு அழகான கலெக்ஷன்ஸா இருக்குங்க. தொடர்ந்து இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கணும்னா நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Lemon yellow three ninety five. இதெல்லாம் வந்து எங்கிருந்து பாக்குறோம்னா நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்ல இருக்கிற தி சென்னை சில்க்ஸ். ஸ்கிரீன்ல நம்பர் கொடுத்துருக்கேங்க, ஆன்லைன் அவைலபிள் இருக்கு. அது மட்டும் இல்லாம கிணத்துக்கடவுல எம்ஆர்பி திருமண மண்டபத்துல உங்களுக்கு இருபத்தி ரெண்டாம் தேதியில இருந்து நாலு நாள் தொடர்ந்து வந்து உங்களுக்கு வந்து ஸ்டால் போட போறாங்க. அங்க வந்து ஆஃபர் கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து நீங்க பார்த்து எடுத்துக்கலாம். எல்லா கலெக்ஷன்ஸுமே உங்களுக்கு அங்க வந்து மென்ஸ்ல இருந்து கிட்ஸ்ல இருந்து எல்லா கலெக்ஷன்ஸுமே உங்களுக்கு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. தொடர்ந்து நம்ம பேஜையும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க, அப்டேட் கொடுத்துட்டே இருப்போம். கிரீன் வித் ரெட் பார்டர்ல ஃபோர் ஃபார்ட்டி ஃபைவுக்கு இந்த சாரீ பாக்குறோங்க. இதுவுமே உங்களுக்கு கா காட்டன் சாரீ தாங்க. அழகா இருக்கு. இதுவுமே டபுள் சைடு பார்டரோடயே வருது. தொடர்ந்து நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுட்டீங்கன்னா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே அப்டேட் பண்ணிட்டே இருப்போம் உங்களுக்கு. முந்தி போர்ஷன்ஸ் வந்து இந்த மாதிரி தாங்க உங்களுக்கு வந்து வருது. ரொம்ப அழகா இருக்கு இந்த சாரியை பொறுத்த வரைக்குமே. ரொம்ப ஒரு அழகான கலெக்ஷன்ஸ் தான் இது. ரொம்ப சூப்பரா கொடுத்துருக்காங்க பாருங்க. அழகா இருக்கு இந்த சாரீஸ். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்க புக் பண்ணிக்கலாம். பாருங்க, இது எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குங்க. இது பாருங்க, உங்களுக்கு த்ரீ செவன்டி ஃபைவுக்கு brown with silver double side பார்டர்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ். ரொம்ப சூப்பராகவும் இருக்கு. இதுலயே வந்து பாத்தீங்கன்னா ரீசனபிள் ரேட்டு தாங்க. இந்த ரேட்டே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ரீசனபிள் ரேட்டு. ஆஃபர் கலெக்ஷன்ஸ் எல்லா கலெக்ஷன்ஸுமே உங்களுக்கு நான் தெளிவாவே காட்டுறேன். அதனால நீங்க தாராளமா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதெல்லாமே லினன் காட்டன் தான். ஒவ்வொரு கலெக்ஷன்ஸா உங்களுக்கு எல்லாத்தையுமே நான் பிரிச்சு காட்டுறேங்க, பாருங்க. பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எடுத்துக்கோங்க. இது பாருங்க, உங்களுக்கு இது முந்நூற்றி இருபது டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஆஃபர்ல கொடுத்துருக்குற சாரீங்க. இது காட்டன் சாரீ தான் உங்களுக்கு. பாருங்க, உங்களுக்கு பார்டர் நல்ல ஒரு ஷைனிங்கான பார்டரோட வருது. பீச் கலர்ல பிங்க்குல உங்களுக்கு பிரிண்டட் டிசைன் வந்த மாதிரி பேட்டர்னு ரொம்ப நல்லா இருக்கு. சாஃப்டா இருக்கு சாரீ. டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஆஃபர்ல இருக்கு. பல்லுல டசல்ஸோட உங்களுக்கு வந்துருது. முந்தி போர்ஷன் அந்த மாதிரி தான் இருக்கு. இந்த டாட் டாட்டா வச்சது தான் உங்களுக்கு ப்ளவுஸ் போர்ஷனா வருது. ஸோ இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிக்கும்னா தாராளமாக நீங்க எடுத்துக்கலாங்க. அழகா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸு. ரொம்ப நல்லா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸை பொறுத்த வரைக்கும். நானூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஆஃபர்ல இருக்கிற சாரீ. டபுள் சைடு பார்டர், அழகான ஒரு கலெக்ஷன்ஸ். தொடர்ந்து நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் அப்டேட் பண்ணிட்டே இருப்போங்க.
ரொம்ப நல்லா இருக்கு. இந்த சாரீஸுமே ரொம்ப நல்லா இருக்குங்க. பாருங்க, பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் வந்து புக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாம் தொடர்ந்து பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம பேஜையும் ஒரு ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அழகாக இருக்கும் இந்த சாரியை பொறுத்த வரைக்கும். ரொம்ப ஒரு அழகான கலெக்ஷன்ஸுங்க இது. அவ்வளோ ஒரு அழகாக சாஃப்டாக கொடுத்துருக்குறாங்க. இந்த வீடியோ ஃபுல்லாகவே இந்த மாதிரி காட்டன் சாரீஸ் தான் நீங்கள் வந்து தொடர்ந்து பார்க்குறீங்க. இது வந்து பார்த்துட்டிங்கன்னா வெந்தய கலரு, பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா sky blue colour, four forty five. இதுலேயுமே உங்களுக்கு டிஸ்கவுண்ட் இருக்குங்க. டிஸ்கவுண்ட் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க பாருங்க. ராமர் கிரீன் கலரில் உங்களுக்கு பார்டரு ப்ளவுஸோட வர கலெக்ஷன்ஸ் தான் இது. ரொம்ப நல்லா இருக்கு பாருங்க. பார்டர் கலர்ல தான் உங்களுக்கு ப்ளவுஸும் பல்லுவும் போர்ஷன்ஸும் உங்களுக்கு வந்து வருது. அந்த பார்டர் நல்ல ஒரு எடுப்பா இருக்கு இந்த சாரிக்கு. இதெல்லாம் கட்டினோம்னா ரொம்ப நல்லா இருக்கும். பார்க்கறத விட இந்த சாரீ கட்டும்போது அவ்வளோ ஒரு அழகா இருக்குங்க உங்களுக்கு. இந்த சாரீ பார்க்கலாமா? நல்ல ஒரு பாட்டில் கிரீன் கலர்ல நானூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா இந்த saree. Bottle green colour, copper ஜரியில சாரீ ஃபுல்லாகவே பிரிண்டட் டிசைன் கொடுத்துருக்குறாங்க. முந்தி போர்ஷன்ஸ் எல்லாம் இப்படி தான் இருக்கு. இதுவுமே நல்லா இருக்கும் உங்களுக்கு பார்க்கறதுக்கு. ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் தொடர்ந்து நம்ம பார்க்கணுன்னா நம்ம பேஜை வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கலாம். Sky blue colour online available இருக்கு. ஸ்க்ரீன்ல நம்பர் கொடுத்துருக்கேன், மறக்காம நீங்க கான்டாக்ட் பண்ணி வேணும்னா தாராளமா எடுத்துக்கோங்க. வாட்ஸ்அப்ல இமேஜஸ் அனுப்புவாங்க, வீடியோ கால் பண்ணுவாங்க, பார்த்துட்டு நீங்க வந்து எடுத்துக்கலாங்க. ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸ் தான். ரேட்டும் வந்து ரொம்ப ரொம்ப ரீசனபிள். நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்ல இருக்கிற தி சென்னை சில்க்ஸ் ஆஃபர் இருக்குங்க, மறந்துடாதீங்க. அதே மாதிரி ஆன்லைனும் அவைலபிள் இருக்குங்க. உங்களுக்கு இமீடியட்டா ரெஸ்பான்ஸும் பண்ணுவாங்க. கஸ்டமர் சர்வீஸ் எல்லாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. பார்த்துட்டு எடுத்துக்கோங்க. இதெல்லாம் த்ரீ நைன்டி ஃபைவ். இதுலயுமே டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஸ்டிக்கர் ஒட்டியிருக்காங்க பாருங்க. ஸோ ரொம்ப சூப்பரா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ்.